அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது seven eight six என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புத எண் ரூபாய் நோட்டில் எப்படி வேலை செய்யும் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த seven eight six என்பது நம்முடைய இந்திய பாரம்பரியத்தில் தமிழில் வந்து நம்முடைய ஜோதிடத்தில் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், செவன் என்று சொல்லக்கூடிய ஏழாம் நம்பர் கேதுக்குரிய நம்பர், எட்டாம் நம்பர் சனி அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய சனிக்குரிய நம்பர், ஆறு என்பது சுக்கிரனுக்குரிய நம்பர். இந்த மூன்று எண்களையும் seven eight six என்று நாம் இதை கணக்கு போடும் பொழுது இந்த கேது, சனி, சுக்கிரன் ஆகிய மூவரும் ஒன்றாக சேர்ந்து நமக்கு மகாலட்சுமி கடாட்சத்தை கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட மகா தத்துவம் இந்த இந்திய ஜோதிடத்தில் இருக்குது. இன்னும் இது வந்து ஹிப்ரு பிரமிடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரமிடு இருக்குது. அதில் வந்து கால்குலேட் வந்து மிக துல்லியமாக கணக்கு போடுவாங்க. ஹிப்ருக்கள் அப்படின்னு ஒரு க ஜோதிடம், மிக அற்புதமான ஜோதிடம். அதில் இந்த எழுநூற்றி எண்பத்தாறுக்குரிய எண்களை வந்து ஏழையும் எட்டையும் கூட்டுனா பதினஞ்சு வரும். பதினஞ்சையை சுருக்கணும்னா ரெண்டையும் கூட்டினோம்னா ஆறு வரும். இந்த ஆறு என்ற எண் வந்து மகாலட்சுமிக்குரியது. இந்த எட்டையும் ஆறையும் கூட்டினோம்னா பதினாலு வரும். இந்த பதினாலு என்பதை சுருக்கும்போது அஞ்சு வரும். அஞ்சு வந்து பெருமாளுக்குரிய நம்பர், அதாவது மகாலட்சுமிக்குரியதும் பெருமாளுக்குரியதும் என்று இரண்டும் வருகிறது. இந்த இந்திய ஜோதிட சாஸ்திரத்தில் பார்க்கும் பொழுது இந்த ஆறு என்பது சுக்கிரன், அஞ்சு என்பது புதன், இது விஷ்ணுக்குரிய எண். இது எப்படி பார்த்தாலும் இது அதிர்ஷ்ட எண்கள் தான். இந்த ஹிப்ரு பிரமிடில் இந்த எழுநூற்றி எண்பத்தாறுனுடைய கூட்டு அறுபத்தஞ்சுக்கு என்ன ஜோதிடம் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னால், இது ஒரு மேன்மையான ரகசியமான எண். இந்த எண்களை பயன்படுத்தும் பொழுது நாம் உயர்வான நிலைக்கு, மேலாண்மை நிலைக்கு போக முடியும். பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய தொடர்புகள் ஏற்படும், பணக்காரர்களுடைய தொடர்பு ஏற்படும், பெரிய குபேரனுடைய வாழ்க்கை வாழ்வார்கள் என்று இந்த இந்திய எண்கணிதமானது இதை சொல்லுது. மொத்தத்தில் கேது, சனி, சுக்கிரன் இந்த எழுநூற்றி எண்பத்தாறில் வந்த எண்களிலிருந்து வந்த அறுபத்தஞ்சானது சுக்கிரன், புதன் அஞ்சு இந்த எண்கள் சேரும் பொழுது மகாலட்சுமி விஷ்ணுனுடைய அம்சமும் வருது. அதனால் இது எப்படி பார்த்தாலும் இந்த எண்கள் அதிர்ஷ்ட எண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடத்தில், இந்திய ஜோதிடத்தில் சொல்லப்படுது. இதே வந்து முஸ்லீம்கள் இந்த எண்களை வந்து மிக அபரிதமாக இந்த எண்களை எங்கே பார்த்தாலும் பிறையில் வந்து இந்த எண்களை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அதற்கான காரணம் அப்படின்னா என்னன்னா, எழுநூற்றி எண்பத்தாறு என்பது பிஸ்மில்லா இர்ரஹமான் இர்ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாசகத்தினுடைய எழுத்துக்களுடைய அமைப்பு. பிஸ்மில்லா என்ற வார்த்தைகள் அரபுல ஏழு என்ற எண்ணை குறிக்கிறதாம். பிஸ்மில்லா இர் ரஹமான் அப்படின்றத வந்து எட்டு என்பதையும், பிஸ்மில்லா இர் ரஹமான் இர் ரஹீம் அப்படின்றது ஆறை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து முஸ்லீம்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடியது எழுநூற்றி எண்பத்தாறு அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலும் இது ஜோதிட சாஸ்திரத்துலேயும் இன்னும் எல்லா வகையிலையும் இந்த செவன் எயிட் சிக்ஸு மிக அற்புதமாக வேலை செய்கிறது அப்படின்றதுல எந்தவித சந்தேகம் இல்லை. நம்ம இந்த எழுநூற்றி எண்பத்தாறு கடைசியில் வர எண்களாக இருக்கணும். இடையில் வரக்கூடிய எண்களை நம்ம வந்து எடுக்கக்கூடாது. கடைசியில் வரக்கூடிய எண்களை எடுக்கும் பொழுது தான் இதுக்கு பலன்கள் இருப்பதாக சொல்லப்படுது, ஐதீகத்தை சொல்லப்படுது. நிறைய பேர் இதை வந்து பயன்படுத்தி எனக்கும் பணம் வர வந்திருக்கு, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது பூஜை அறையில் வச்சுக்கலாம். இன்னும் இதை வந்து தாந்திரீகத்தில், சீன தாந்திரீகத்துலேயும் இந்த எழுநூற்றி எண்பத்தாறு வேலை செய்யக்கூடியது தான். இதையும் நிறைய பேர் தாந்திரீகமாக இதை பயன்படுத்தியிருக்கிறார்கள். எழுநூற்றி எண்பத்தாறு வந்து நம்ம வந்து நம்முடைய மனக்கண்ணில் நிறுத்தி, தாந்திரீகத்தில் நிறுத்தி ஐநூறுரூவா நோட்டை வந்து நாம் ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் செய்யும் பொழுதும் நமக்கு அற்புதமான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இது நீங்கள் வந்து எழுநூற்றி எண்பத்தாறு என்ற நோட்டுகள் வந்து ஐநூறுரூவா நோட்டுகள் அதில் சிறப்பு. மற்ற நூறுரூவா நோட்டுகளோட ஐநூறுரூவா நோட்டு இருந்தால், ஏன்னா அதுதான் உயர்வான மதிப்பு கொண்ட நோட்டு. இந்த ரூபாய் நோட்டுகள் உங்களிடம் இருந்தால் இதை நீங்கள் வைத்து நீங்கள் டெஸ்ட்டு செஞ்சு பார்த்துக்கலாம். வணக்கம்.